ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 38. அந்த வீடியோவை பார்த்த சந்தனா, என்னாயா உன் மருமகளுக்கு வளகாப்பு உனக்கு கூட தெரியாம எப்போ நடந்தது என்று நக்கலாக கேட்க, என்னது வளகாப்பா, எப்படி நடந்தது? எனக்கு என்ன தெரியும், இதோ பாருங்க என்று டிவியில் இருந்த போட்டோவை காட்ட மனம் நிறைவாக இருந்தது. எங்கிட்ட கூட சொல்லாம செஞ்சிருக்கான், ரொம்ப மாறிட்டான் என்றார் கனகம். உங்க மருமக மாத்திட்டா, அதுவும் எங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறா. அதுதான் 4 வேலையாள் இருந்த இந்த வீட்டில் இப்போ அம்மா மட்டும்தான் வேலை செய்யுது. அதனால் அம்மாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது என்றாள். கேட்டியா யோகா உன் மக சொல்கிறத? இப்போ நீ கஷ்டப்பட காரணம் உன் மக இவ தான். இப்போ உங்கள் பங்கு சொத்தை பிரித்து உங்ககிட்ட கல்யாணம் பண்ணினீங்களே, என்ன பெருசாக பண்ணிட்டீங்க? இதுவே நீ சொத்தை பிரிக்காமல் இருந்திருந்தா என் மகன் இதை விட அதிகமாக செஞ்சிருப்பான். எப்பவும் நீ வீட்டில் உன் பங்கு இருக்குன்னு அவன் பொண்டாட்டிய போகச் சொன்ன கோபந்தான் அவனுக்கு. நானும் உங்கள் பக்கம் பேசுகிறதால அவனுக்கு வருத்தம். நான் ஏன் உங்கள் பக்கம் பேசுகிறேன்னா, நானும் நீங்கள் வேண்டாமனு போயிட்டா ஏதோ ஒரு நேரம் கோபத்தில் உங்கள் உறவையே அவன் முறிச்சுக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தான். நீ பண்ணுறது பேசுகிறது தப்புன்னு தெரிஞ்சும் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் உன் புருஷன் வந்து உன்னை கூட்டி போயிட்டா எங்களுக்கும் நிம்மதி என்றார். ஆமாம் ஆமாம் ஆயா, மேதினி டெலிவரிக்கு நானும் அம்மாவும் அமெரிக்கா போயிடுவோம். மேன்மதி டெலிவரிக்கு நானும் அம்மாவும் அமெரிக்கா போயிடுவோம். நீ உன் மகன் வீட்டோட தான் இருக்கணும். நாங்கள் அமெரிக்கா போக போகிறோம் என்று சிந்தனா சொல்ல, அதுக்கு முதல்ல ஓ அக்காகாரி அங்கே போகணும். எனக்கு என்னமோ இவளுக்கு டெலிவரி இங்கே தான் ஆகும்னு தோணுது என்றார் கனகம். ஆயா வாய வைக்காத, நாங்கள் ரெண்டு பேரும் அமெரிக்கா போய் சுற்றி பார்க்கணும் என்றாள் சிந்தனா. நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன், எனக்கு என்னமோ அப்படித்தான் தோணுது. இவ மாமியார் முன்னாடி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இவ மேலே எத்தனை குறை சொன்னான் தெரியுமா? இப்போ பாரு, இவ புருஷன் கூட போகலைன்னு சொன்னதும் பேசாமல் இருக்கா. வாரம் ஒரு முறை மருமகளுக்கு ஃபோன் பண்ணி நலம் விசாரிக்கிறா. எனக்கு என்னமோ இது நல்லதா படலை, நானும் பார்க்குறேன் என்ன பண்ணுறாங்கன்னு என்றார் கனகம். வாழ்ந்த அனுபவசாலிகளுக்கு வாழ்க்கையின் சூட்சுமம் புரியும்.
சந்தனாவின் மாமியாருக்கு அவள் புருஷன் கூட வெளிநாட்டுக்கு போவதில் இஷ்டம் இல்லை என்று கனகம் யோகா இருவருக்குமே புரிந்தது. இதை ஏன் மாசமா இருக்கிறவ கிட்ட சொல்லி அவளை கவலைப்பட வைக்கணும் என்ற எண்ணம்தான் இவர்களுக்கு. ஆனால் நாளாக நாளாக சந்தனாவின் ஆர்வத்தை கண்டு இவர்களுக்கு கவலையாக இருந்தது. சந்தனா மாமியார் எதற்காக இவள் அமெரிக்கா போகக்கூடாது என்று நினைக்கிறார் என்று தெரியலை. ஆனால் சந்தனா வயிற்றில் குழந்தையோடு அவ்வளவு தூரம் போக வேண்டாம் என்றுதான் இவர்களுக்கும் எண்ணம். மொழி தெரியாத புது ஊரில் போய் எப்படி குழந்தை பெற்று வளர்ப்பது? இதுவே இங்கே என்றால் வேலைக்கு ஆள் வைத்து கொள்ளலாம். நம்ம ஊரு, நம்ம இஷ்டம் போல இருக்கலாம். என்னதான் வெளிநாடு போனாலும் அது நம்ம நாடு இல்லையே, அந்நிய தேசம். அங்கே நாம் வேலை பார்க்க போன ஒரு தொழிலாளி என்று தான் நினைத்தார் யோகா. ஆனால் அவர் பெற்ற இரு பெண்களுக்கும் அமெரிக்க மோகம் தலைக்கு ஏறி இருந்தது. சந்தனா அடிக்கடி, ச்சே, இந்த குழந்தை நான் அங்கே போன பிறகு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், நானும் இந்நேரம் அமெரிக்காவில் இருந்திருப்பேன். வித விதமாக அங்கே போய் கணவனுடன் ஊர் சுற்றி ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் போட்டு ஸ்டோரி போட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எவ்வளவு கெத்தாக இருந்திருக்கும். எல்லாம் கெட்டு போச்சு. இல்லை இல்லை, எதுவும் கெடலை, கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அவ்வளவுதான் என்று தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள் சந்தனா. நாட்கள் நாளை என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியாது. ஏண்டா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீயா யாருக்குமே தெரியாம வளகாப்பு பண்ணினியா? இந்த அசிங்கம் உனக்கு ஏண்டா என்று அம்மா கேட்க அவன் பதிலே சொல்லலை. ஏனென்றால் இவன் ஏதாவது சொன்னா கண்டிப்பாக அம்மாவிற்கு கோபம் வரும். அவருடைய பார்வையில் அவர் கோபப்படுவது நியாயமாக கூட இருக்கலாம். ஆனால் வீம்பு பிடித்த பொண்டாட்டியை வைத்துக்கொண்டு அவனால் என்ன பண்ண முடியும்? அம்மா மனைவி இருவரில் ஒருவரைத்தான் அவனால் சமாளிக்க முடியும். அன்றும் சரி இன்றும் சரி, பிறந்த வீட்டார் எதற்குமே வரக்கூடாது என்று நினைக்கும் மனைவி தன் மகனுக்கு இப்படி அடுத்தவருக்கு தெரியாமல் செய்வது பிடிக்கலை. நியாயம்தான், என்ன செய்வது, சமாளிக்கத்தான் வேண்டும். ஏண்டா செஞ்சது சரி, அதை ஃபோட்டோ எடுத்து ஏண்டா ஃபோனில் போட்ட? எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, நான் வெளியில் தலை காட்ட முடியுமா சொல்லு? நான் தானே கேட்குறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும் என்று மகனை பிடித்து கேள்வி கேட்க அவன் நழுவ, அம்மா விடுமா, அவன் என்ன வேணும்னா செய்தான், சூழ்நிலை அப்படி விடு என்றார் யோகா. நீ உன் மகள்களையும் கண்டிக்கிறதில்ல, இவனையும் கண்டிக்கிறதில்ல என்று மகளிடம் எரிந்து விழுந்தார். அவர் எதற்கு பயந்தாரோ அதுதான் நடந்தது. கனகம் வெளியே போகாட்டி என்ன, வம்பு பேசும் கூட்டம் அவரை தேடி வந்து, என்ன கனகம், உன் மருமகளுக்கு யாருக்கும் சொல்லாம வளகாப்பு நடந்திருக்கு என்ன விஷயம், ஏன் இப்படி என்று சட்டமாக நடு வீட்டில் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு யோகா கொடுத்த காப்பியை சப்பி கொட்டி குடித்து கொண்டே, என்ன வீட்டில் எதுவும் பலகாரம் பண்ணலையா யோகா என்று கேட்டுக்கொண்டு அமர்ந்தார்கள் அந்த கூட்டம். 9வது மாதம் பிறந்துருச்சு. அவ வீட்டில் இருந்து ஒரு தகவலும் இல்லை. அதுக்காக நான் சும்மா இருக்க முடியுமா? அதுதான் வீட்டோட வச்சு முடிச்சிட்டேன் என்றார். எல்லாம் சரிதான், 5 வாவரிசைகளை கூப்பிட்டு வளையல் போட்டு சொல்லியிருக்கலாமே, நீங்கள் போடுறது நல்லாவா இருக்கு என்று சொல்ல எதுவும் பேச முடியாமல் கனகம் சற்று தள்ளி நின்று ஏதோ செய்து கொண்டு இருந்த மேன்மதியைத்தான் முறைத்தார். எல்லாம் இவளால் வந்தது. பிறந்த வீடு வேண்டாம்னா அதுக்காக எந்த முறையும் சடங்கும் ஒழுங்கா செய்யாமல் இருக்க முடியுமா? வந்திருந்தவர்களிடம் ஏதோ பேசி சமாளித்து அனுப்பி வைத்தார். இதெல்லாம் மேன்மதி காதில் விழுகத்தான் செய்தது. தன்னுடைய பிறந்த வீட்டாரை மாமியார் பேசுவது புரிந்தது. பாவம், அவருக்கும் ஆற்றாமையாகத்தானே இருக்கும். சீர் வரணும் பணம் வரணும் என்பதை தாண்டி இதெல்லாம் ஒரு கௌரவம், மதிப்பு தரக்கூடிய விஷயம் என்று நினைப்பவர் கனகம். அந்த காலத்து மனுஷி ஆற்றாமை இருக்கத்தானே செய்யும். இது மட்டுமா, இன்னும் எவ்வளவோ இருக்கே என்றபடி உள்ளே போய்விட்டாள் மேன்மதி. போட்டோவை பார்த்துவிட்டு நண்பனை கூப்பிட்டு என்னடா நடந்தது என்று கேட்ட சமரனுக்கு விஷயத்தை சொன்னான். இலா, அவளுக்கு செய்ய வேண்டிய செய்முறையை செய்ய இப்பவும் நான் தயாராக தாண்டா இருக்கேன். அவ தான் எங்களை வேண்டாமனு ஒதுக்குறா, என்னால் உன்னையும் அசிங்கப்படுத்துறா. தப்பு பண்ணினவ அவ, ஆனால் உனக்கு தண்டனை கொடுக்குறாடா. நான் வந்து பேசினா அவ இன்னும் கோபப்பட்டு விலகுவா, அதுதான் பேசாமல் இருக்கேன். விடுடா, அவளுக்கு இன்னும் உலகம் புரியலை என்று நண்பனை தேற்றினான். பார்கவியும் மேன்மதி கிட்ட, ஏண்டி உன் அண்ணனை கட்டிக்கிட்டதுக்காக என்ன ஒதுக்கி வைக்கிறியா என்று கேட்க ஹிஹிஹி என்று சிரித்து சமாளித்தாள் மேன்மதி. அடுத்த 10 நாளில் மேன்மதிக்கு பிரசவ வலி வந்தது. கடந்த 10 நாளாகவே தன்னுடைய வேலைகளை பார்க்க வேற ஆள் போட்டான் இலா. வேலை ஒழுங்கா நடக்குதா என்று சமரன் வந்து பார்வையிட்டான். மாலை நேரம். அத்தான் ஏதோ மாதிரி இருக்கு, பின்பக்கம் இடுப்பை தொட்டு காட்டி இங்க சுரீர்னு வலிக்குது என்றாள். அடுத்த அரை மணி நேரம் எதுவும் இல்லை. திரும்ப ஒரு வலி வந்ததும் அலறிவிட்டாள். இனி இருக்கக்கூடாது என்று ஏற்கனவே பார்கவி என்னென்ன வேணும் என்று சொன்னபடி எடுத்து வைத்திருந்த கட்டைப்பைகளை எடுத்துக்கொண்டு சாமி கும்பிட்டு விட்டு மனைவியை காரில் ஏற்றி கொண்டு மகளையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான்.
மருத்துவமனைக்கு சென்றான். சிவகங்கையில் தானே மருத்துவமனை என்றாலும் சமரன் பார்கவி கிட்ட கூட அதை சொல்லலை அவன். ஏனென்றால் குழந்தை பிறந்த பிறகு சொல்லலாம், முதல்லேயே சொல்ல வேண்டாம் என்று மேன்மதி சொல்லிவிட்டாள். இங்கே அவன் வீட்டில் மாலை நேரம் என்பதால் அம்மா அக்கா நாடகம் பார்க்க முன்புற கதவை சாத்திவிட்டு உள்ளே போய்விட்டதால் அவர்களுக்கும் இவர்கள் மருத்துவமனை சென்றது தெரியாது. அங்கே சென்ற பின் டாக்டர் இது பிரசவ வலிதான் என்று அவளை அட்மிட் செய்து விட்டார்கள். இளந்திரையனுக்கு பயமாகத்தான் இருந்தது. பாவனாவின் டெலிவரி அப்ப அவன் இல்லை. மருத்துவமனைக்கு வரும்போது ஃபோன் பண்ணி சொன்னார்கள். அவன் வரும் முன் குழந்தை பிறந்து விட்டது. அதனால் அவனுக்கு எதுவும் தெரியலை. மேலும் அவள் அம்மா அப்பா இருந்தார்கள், அதனால் பயமில்லை. ஆனால் இன்று அவன் மட்டுமே இருக்கிறான். என்னதான் தைரியமானவன் என்றாலும் பெண்களுக்கு பிரசவம் என்பது மறுபிறப்பு. குழந்தை மட்டும் பிறப்பது இல்லை, பெண்ணும் மறுபிறவி எடுக்கிறாளே. டெலிவரி அறைக்கு போகும் முன் வேறு ஒரு அறையில் மேன்மதிக்கு ட்ரிப்ஸ் ஏறியது. குழந்தையின் ஹார்ட்பீட் தெளிவாக கேட்கும் ஒரு மிஷினை அவள் வயிற்றுடன் இணைத்து வைத்து தாயையும் சேயையும் ஒரே நேரத்தில் அருகில் அமர்ந்து ஒரு செவிலியர் கவனித்து கொண்டு இருந்தார். எலா மகளை தூக்கி கொண்டு அந்த அறைக்குள் செவிலியர் அனுமதியுடன் சென்று மனைவியை பார்க்க அவளுக்கு வலி இருக்கு என்று புரிந்தது. ஆனாலும் வலியை அவள் பொறுத்து கொண்டு இருப்பது புரிந்தது. வலிச்சா அழுதுருடி, கத்து, ஏன் இப்படி அடக்கிக்கிட்டே இருக்க என்றான் எலா. அழுதா என் மனசு ஆறுதலை தேடும். யார் ஆறுதல் சொன்னாலும் அழுது கதறினாலும் வலி எனக்குத்தானே. என் வலியை நான் தான் தாங்கணும். கத்தினா என்னோட சக்தி எனர்ஜி எல்லாமே வெளியில போயிடும் என்றவள் வாயை குவித்து மெல்ல அரற்றினாள். அவள் படும் வேதனை அவள் உடலின் ஒவ்வொரு அணுவும் உணர்ந்ததை புரிந்து கொண்டான். சார் போதும் கிளம்புங்க என்று செவிலியர் சொல்ல மெல்ல குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டவன், உனக்காக நானும் வர்ஷாவும் இருக்கோம்டி, நீயும் பாப்பாவும் பத்திரமா சீக்கிரமா வாங்க என்று சொல்லிவிட்டு வெளியே போனான். இரவு உணவு மகளுக்கு வாங்கி ஊட்டிவிட்டு நீளமான நாற்காலியில் மகளை படுக்க வைத்து கொண்டு அவள் விழுந்து விடாமல் பிடித்து கொண்டு இருந்தான். வர்ஷாவை அம்மா அக்கா கிட்ட விட்டுட்டு வந்திருக்கலாம். விட போனால் இவளுக்கு வலி வந்ததை சொல்லணும். சொன்னா அம்மாவும் அக்காவும் உடனே இவர்களுடன் வந்து விடுவார்கள். எனக்கு ஆறுதலாக இருக்கும் தான். ஆனால் டெலிவரி ஆன பிறகு உடனே அம்மாவாய் சும்மா இருக்காது. யாரும் இல்லாமல் அனாதையா கிளம்பினா நானும் என் மகளும் தான் மனசு கேட்காம போனோம் அப்படின்னு சொல்லுவார். அந்த பேச்சு வேண்டாம் என்று தான் மேன்மதி சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். குழந்தை பிறக்கும் வரை அவளை ரொம்ப டென்ஷன் படுத்தக்கூடாது என்று பல விஷயங்களை இலா கண்டுக்கவே இல்லை. இது மேன்மதிக்கும் தெரியும். குழந்தை பிறந்த பிறகு இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு டென்ஷன் படுத்துவான் என்று தெரியும். தெரிந்தே தான் அவளும் இருந்தாள். நடு இரவு ஆகிவிட்டது. இன்னும் குழந்தை பிறக்கலை. ஆனால் இப்ப வலியில் சில நேரம் மேன்மதி அவளையும் அறியாமல் கதறினாள்.
மேடம், ஏன் இன்னும் குழந்தை பிறக்கலை, அழுதுகிட்டே இருக்கா என்று அவன் டாக்டரை கேட்க, இது ஒன்றும் ஈஸியான வேலை இல்லைங்க. குழந்தை பிறப்பு என்பது அம்மாவும் போராடணும், பிள்ளையும் முட்டி மோதி வழி கண்டுபிடிச்சு வரணும். இப்போ தான் உங்கள் புள்ள முட்டி மோதி வழி தேடுது, கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் வரவேண்டியது தான், வரட்டும் என்றார். ஒரு வழியாக அன்று இரவு முழுவதும் இளந்திரையன் மேன்மதியின் அருந்தவ புதல்வன் அம்மாவை கிட்டத்தட்ட 14 மணி நேரம் வேதனைப்படுத்தி அலற வைத்து விட்டு மறுநாள் காலை 8 மணிக்குத்தான் பிறந்தான். காலையில் எழுந்த மகளை தூக்கி போய் பாத்ரூம் இருக்க வச்சு பல் விளக்கி முகம் கழுவி அப்பாவும் மகளும் டீ குடித்துவிட்டு வரும்போது மணி 7:30. அதன் பிறகுதான் 8 மணிக்கு மகன் பிறந்தான். இளந்திரையன் நொந்து போய்விட்டான். அத்தனை மணி நேர போராட்டம். மகனை கையில் வாங்கிய அந்த நிமிடங்கள் பொக்கிஷமான தருணம் என்றாலும் மனைவி பட்ட கஷ்டங்களை பார்த்தவனுக்கு இந்த பெண்கள் எத்தனை வலிமையானவர்கள், இல்லை இல்லை திட சித்தமும் வைராக்கியமும் கொண்டவர்கள் என்று புரிந்து கொண்டான். வர்ஷா தம்பியை பார்த்ததும் தொட்டு பார்க்க அவன் உடல் சிலிர்த்தான். அப்பா, தம்பி சிலிர்த்துக்கிறான் என்றாள். இன்னைக்கு தானே பிறந்திருக்கிறான், அதுதான் இப்படி பண்றான் என்றான். மேன்மதி அறைக்கு வந்த பிறகுதான் அவளை பார்த்தான். அரை மயக்கத்தில் இருந்தாள். குழந்தையை கொண்டு வந்து இன்குபேட்டரில் வைத்தார்கள். இப்போதெல்லாம் அப்படித்தான். நார்மலாக பிறந்தாலும் மருத்துவமனையில் இருக்கும் வரை தாயின் கட்டிலுக்கு அருகே இன்குபேட்டரை வைத்திருந்தார்கள். அதில்தான் குழந்தை இருக்கும். முன்பு தொட்டில் இருக்கும், இப்போது இன்குபேட்டர் வைத்திருக்கிறார்கள். எலா டாக்டரிடம் முன்பே சொல்லி வைத்தான், மருத்துவமனையில் மனைவியை குழந்தையை பார்த்து கொள்ள நர்ஸு வேண்டும் என்று. அதன்படியே தனி நர்ஸ் போட்டுவிட்டான். டெலிவரி ஆன பிறகு சாப்பாடு கொடுக்கணும் என்று சொல்ல கடையில் போய் மகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து விட்டு அவனும் சாப்பிட்டு விட்டு மனைவிக்கு இட்லி வாங்கி வந்தான். மனைவி குழந்தைக்கு அருகே தனி நர்ஸ் இருந்தார். கண் விழித்த மேன்மதியை குளிக்க வெந்நீர் பிடித்து வைத்து பாத்ரூம் கூட்டிச் சென்று குளித்து உடைமாற்றி எல்லாம் செய்த நர்ஸ் குழந்தையை தூக்கி பால் கொடுக்க சொல்லி கொடுத்து குழந்தைக்கும் பழக்கினார். அடுத்து அவன் வாங்கி வந்த உணவை கொடுத்து சாப்பிட வைத்தார். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு மதியம் உனக்கு சாப்பாடு கொண்டு வாரேன் என்றவன் உனக்கும் குழந்தைக்கும் என்ன தேவை என்று கேட்டுவிட்டு செவிலியரிடம் 100 முறை பத்திரமா பார்த்துக்கங்க என்று சொல்லிவிட்டு மகளுடன் வீடு சென்ற போது சமையல்காரமா வந்துவிட்டார். மணி காலை 11. சீக்கிரம் அவளுக்கு குலைவா சாதம் வச்சு ரசம் வைக்கணும், இன்னும் என்னென்ன கொடுக்கலாமோ செய்யுங்கக்கா என்றவன் மகளை குளிக்க வைத்து வேறு உடை மாற்றி அவனும் குளித்து உடை மாற்றி உடைமாற்றி வரும்போது மகள் வீட்டில் இல்லை. வர்ஷா என்று கூப்பிட சமையல்கார பூவாயி அந்த வீட்டுக்கு போயிருச்சு தம்பி என்றார். சரிக்கா, நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிருங்க, நான் வரேன் என்றவன் ஃபோனை எடுத்து சமரனை கூப்பிட்டு, டே மாமா ஆகிட்டடா என்றான். என்னது நிஜமாவா? எப்ப? என்கிட்ட ஏன் சொல்லலை என்றான் வருத்தத்துடன். விடுடா என்றவன் நடந்ததை சொன்னவன், உன்கிட்ட தான் முதல்ல சொன்னேன், இனிதான் அம்மா அக்காவுக்கு சொல்லணும் என்றான். அதற்குள் கனகமும் யோகாவும் வர்ஷாவை தூக்கி கொண்டு வீட்டிற்கே வந்து விட்டார்கள். என்னடா ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா என்று அம்மா கேட்க, அம்மா உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கிறான் என்றவன், அக்கா உனக்கு மருமகன் வந்துட்டான் என்றான் சிரிப்புடன். மகனின் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை கண்டவர் திட்டக்கூட மனம் வரலை. ஆனாலும் தன் ஆதங்கத்தை காட்டாமலும் விடவும் இல்லை. ஏண்டா நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு போயிருக்கீங்க, இப்போ மணி 12 வந்து இப்போ 12 மணிக்கு வந்து சொல்கிற, என்னை ஒதுக்கி வைக்கிறியாடா என்று அம்மா கேட்க, சே சே அப்படி இல்லைம்மா, உங்களுக்கும் வயசாகிருச்சு, ராத்திரி நேரத்தில் எதுக்கு தொந்தரவு பண்ணணும்னு விட்டுட்டேன் என்றான். சரி இரு, சமையல் ஆகிருச்சு, சாப்பாடு தாரேன், கொண்டு போய் கொடு என்று யோகா சொல்ல, இல்லைக்கா பூவாயி அக்கா சமைச்சுக்கிட்டு இருக்கு, வேண்டாம் இரு என்றான். அம்மா மகள் இருவருக்குமே முகம் சுருங்கி போனது. ஒத்தையாளா எல்லாம் சமாளிக்கிறான், எங்களை தள்ளி வச்சிட்டானே என்ற ஆதங்கமும் கோபமும் வந்தாலும் சந்தோஷமாக இருக்கும் அவனிடம் கோபப்பட முடியலை. வர்ஷா அத்தையின் இடுப்பில் அமர்ந்து கொண்டு தம்பி பாப்பா பற்றி கண்ணை உருட்டி உருட்டி சொல்லிக்கொண்டு இருந்தாள். மகளின் சந்தோஷத்தை கண்ட இலா, வர்ஷா இது என்னோட அக்கா, நீ உன் தம்பி பாப்பாவோட அக்கா என்று அக்காவின் தோளை கட்டிக்கொள்ள கண் கலங்கினார் யோகா. ஏக்கா அழுகிற என்று இலா கேட்க, என்னதான் நீயும் நானும் பாசமாக இருந்தாலும் உன்னோட உறவுகளும் என்னோட உறவுகளும் நம்மளை தள்ளி நிறுத்திடுறாங்கடா, நாமளும் அவங்களுக்காக சரி சரின்னு தள்ளி போக வேண்டியதா இருக்கே என்றாள்.